ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பிருந்தா கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி பருப்பு ரொட்டி. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு சாப்பிடலாம். டெய்லி இட்லி தோசை செஞ்சு போர் அடிச்சிச்சிங்களா? இந்த மாதிரி டிஷ்ஷு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் லைக் பண்ணி ரொம்ப சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறது பார்க்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு இட்லி அரிசி. அப்படி இட்லி அரிசி இல்லைன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி கூட 2 கப்பு எடுத்துக்கலாம். இப்போ 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச அரிசியை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொட்டிக்கு தேவையான அரிசி மாவு ரெடி பண்ணியாச்சு. மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கணும். குக்கரில் துவரம் பருப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். அரிசி மாவு அரைச்சி வச்சிருக்கீங்களா, அதை எடுத்து தோசை கல்லில் அடை மாதிரி தட்டிக்கணும். இந்த மாதிரி அடை மாதிரி மெலிசா தட்டிக்கணும். இந்த மாதிரி மொத்த அடை மாதிரி தட்டிக்குங்க. கொஞ்சமாக மேலே எண்ணெய் ஊற்றிக்குங்க. பாதி அளவு வெந்ததும் இதை திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி போட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வைங்க. இதே போல் எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். 2 கப் அரிசி ஊற வச்ச செஞ்ச மாவுல 4 வடை இந்த மாதிரி வந்தது. இதை கையால் இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த அளவுல செஞ்சால் கண்டிப்பாக 4 பேர் சாப்பிடலாம் தாராளமாக. மொத்தமாக இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அடிகனமான ஒரு கடாய் எடுத்துட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டு 4 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, சோம்பு 1/4 டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பூண்டு நசுக்கி போடணும். காஞ்ச மிளகா 10 கிள்ளி போட்டுக்கிட்டோம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க காஞ்ச மிளகா. எனக்கு காரம் கம்மியா இருக்கிறதால 10 மிளகா போட்டிருக்கேன். லவங்கம் போட்டு அரைச்ச ஒரு பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. கருவேப்பிலை கைப்பிடி போட்டு நல்லா கலக்கி மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், வேக வச்ச பருப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. உப்பு தேவைக்கு ஏற்ப. இந்த பருப்பு ரொட்டி ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நான் கல்யாணம் ஆகிட்டு போனோடனே எங்கள் மாமியார் வீட்டில் இந்த டிஷ்ஷு செய்வாங்க. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எப்படி செய்யணும்னு எங்கள் மாமியார் கிட்ட கேட்டால் அவங்க சொல்லி தந்தாங்க இது. அப்புறம் நாங்களும் அடிக்கடி இந்த டிஷ்ஷை செய்வோம். எங்கள் பசங்களாம் ரொம்ப பிடிச்சது. நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததும் இந்த அடைலாம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. பருப்பு ரொட்டி செய்யணும்னு இருந்துச்சுங்கன்னா நீங்கள் முன்னாலே கூட மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸில். 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்குங்க. சூடான பருப்பு ரொட்டி தயார்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.